சரி, முதல் பகுப்பு பரக்கத்துன்னு சொன்னா என்ன? நாங்க எல்லாரும் எங்களோட வாழ்க்கை இருக்கிறோம், பரக்கத் பரக்கத் பரக்கத். 2000 ரூபாய் சம்பாதிக்கிறாரு, 1800 ரூபாய் செலவாகுது, 200 ரூபாய் எடுத்துக்கொண்டு வேலைக்கு போறாரு, மறு அடுத்த நாளும் அதே போல வாராரு, இப்படிதான் போகுது. கண்ணியமானவர்களை, பரக்கத்துன்னு சொன்னா என்ன தெரியுமா? மார்க்க அறிஞர்கள் விளங்கப்படுத்துறாங்க, ஜுந்துன் ஹஃபியும் மின் ஜுந்தில்லா. இது வந்து மனிதர்களோட சம்பந்தப்படுறதல்ல. இது உங்களுக்கு பொஸ் ஒரு 10,000 ரூபாய் தூக்கி தாராரு ஒவ்வொரு நாளும் சொன்னா அதல்ல பரக்கத். உங்களோட பஸ் கொஞ்சம் சம்பளத்தை கூட்டி தாராருன்னா அது இல்ல பரக்கத். ஜுந்துன் ஹஃபியும் மின் ஜுந்தில்லா, அல்லாஹுடைய மறைமுகமான ஒரு படை பட்டாளம் பரக்கத்துன்னு சொல்றாங்க. யுர்சிலுஹு லிமன் யஷா, அல்லாஹ் யாருக்கு நாடுறானோ அவர்களை பார்த்து அனுப்பக்கூடிய ஒன்றுதான் ஒன்று. ஃபைன் எழுதுறாங்க, ஃபைன் ஹல்லத் ஃபில் மால், அந்த பரக்கத் என்றது என்னோட பணத்துல இறங்கிட்டுண்டா அக்ஸரத்து அதிகமாக்கிடும். நாம பார்க்கிறோம் சார், அடே நாளுக்கு நாள் முன்னேறிக்கொண்டே போறாரு. சாதாரண தொழில் நாளுக்கு நாள் முன்னேறிக்கொண்டே போறாரு, உம்ராவுக்கு போறாரு, ஹஜ்ஜுக்கு போறாரு, ஒரு கடை இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகுறாரு, இப்படி இப்படி ஹலாலான தொழில் முன்னேறிக்கொண்டே போறாருண்டா இது இவருடைய வாழ்க்கையில அல்லாஹ் ஏற்படுத்தக்கூடிய அந்த பரக்கத், இது அல்லாஹ்வுடைய படைப்பட்டால். வஇன் நஸல ஃபில் ஜஸத், உடம்புல இறங்கிட்டு சொன்னா அஸ்லஹத்து, நல்ல ஆரோக்கியமாக வாழ்வார். பாருங்க, நல்லா சாப்பிடுவாரு, நல்லா குடிப்பாரு, சீனி சாப்பிடுவாரு, எல்லாம் செய்வாரு. செக் பண்ணினா எந்த விதமான நோயும் இல்லை. 45, 55 வயசு, 60 வயசு நல்ல தேக ஆரோக்கியத்தோடு வாழ்றாரு. இது இவருடைய உடம்புல இறங்கின பரக்கத், அல்லாஹுடைய படைப்பட்டால். இப்படி மார்க்க அறிஞர்கள் விளங்கப்படுத்திக் கொண்டே போறாங்க. கண்ணியமானவர்களே, என்னண்டா இந்த தொழுகையோடு நான் ஈர்க்கக்கூடிய நேரத்தில் இந்த பரக்கத் கிடைக்கும். சரி, தொழுகையே இல்ல, நஸ்உல் பரக்கா மினல் உமர், வாழ்க்கையில பரக்கத்தெல்லாம் கலட்டி எடுத்துட்டாங்க. இன்றைக்கு நாம பார்க்கிறோமே இல்லையா? ஒரு காலம் இருந்துச்சு சொல்லுவாங்க வந்து வாப்பா சம்பாதிச்சு 7-8 புள்ளோங்களை வளர்த்து கல்யாணம் முடிச்சு கொடுத்து கஷ்டம் இல்லாம கரை சேர்த்தேன்னு சொல்லுவாங்க, அப்படிதானே? ஆனா இன்னைக்கு வாப்பா சம்பாதிக்கிறாரு, வீட்டுல பெண்கள் ஆன்லைன் பிசினஸ், வீட்டுல ஆண்கள் எல்லாம் வேலைக்கு போய் தண்டிக்க வராங்க. மாச வருமானத்தை பார்த்தா கிட்டத்தட்ட 3 லட்சம் ரூபாய்க்கு மேல தேடி இருக்கிறாங்க. ஆனா மாசம் முடிகிற நேரத்துல வீட்டுக்கு சாமான் வாங்குறதுக்கு சல்லி இல்லை.
என்ன தெரியுமா நடந்திருக்கு? வேறொன்றும் அல்ல, எல்லாம் தேடுறாங்க, எல்லாம் துனியாவுக்காக வேண்டி டைம்களை கொடுக்கிறாங்க. ஆனா தொழுகையுடைய வீதாசாரத்தை பார்த்தா மஹல்லாலையும் இவங்களோட வாழ்க்கையிலையும் சில ஆட்கள் பள்ளி சைடுக்கும் வாரதில்லை. அனுமதி இருக்கும், பொஸ் அனுமதி கொடுத்திருப்பாரு போறதுக்கு, அந்த டைம் மட்டும் கொடுத்திருப்பாங்க. கம்பெனில வேலை செய்யணும்னா கம்பெனில அந்த டைம் மட்டும் கொடுத்திருப்பாங்க, வேலை செஞ்சுட்டு வாங்க. ஆனா இவருக்கு போறதுக்கு மனசு இல்லை. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் வாழ்க்கையில பரக்கத்தை கலட்டி எடுத்துட்டான். அதுக்கு நேர் மாத்தமா தொழக்கூடியவனோட வாழ்க்கையில பாருங்க, ஒரு 1500 ரூபாய் தான் சம்பளம் எடுக்கிறாரு. அப்படி நல்லா சாப்பிடுறாரு, குடிக்கிறாரு. மாசம் அக்கௌண்ட் பேலன்ஸ் பார்த்தா ஒரு 10,000 ரூபாய் அப்படியே மிச்சமாக இருக்கு. தந்த மனைவியோட ஒரு சுற்றுலா போயிட்டு வாராரு, சந்தோஷமான ஏரியாக்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் உதவி செய்கிறாரு. என்னண்டா 5 நேரம் தொழுக வாழ்க்கையில இருக்கு. அந்த பரக்கத்தை அல்லாஹ் தஆலா இறக்கிட்டான். மாசம் 45,000 ரூபாய் தான் தேடுறாரு, ஆனா 45 வேலை செய்கிறாரு. இதுதான் பரக்கத். இந்த பரக்கத்தை அடையிறதுக்கு இப்ப நாங்க என்ன செய்யணும்? தொழுகைய வாழ்க்கையை விடப்படாது. இது முதலாவது. அப்ப தொழுகையை விட்டா முதலாவது என்ன நடக்கும்? வாழ்க்கையில எல்லாம் பரக்கத்தை கலட்டி எடுத்துக்கிடுவாங்க.